அனைவருக்கும் வணக்கம். குருவை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த மீன ராசியில பிறந்த பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, அதே மாதிரி இந்த மாத கிரக நிலை எப்போ மாற இருக்கு அப்படிங்கிறதையும், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்குன்னா, ராசியில் வந்து ராகு பகவான் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாய் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலஸ்திர ஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் புதனும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிரனும், அயனசைன போகஸ்தானத்தில் சனி பகவான் என கிரக நிலைகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்னா, நிறைய நற்பலன்களை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு பணம் இந்த மாதத்தில் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பதிலை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரனோட சஞ்சாரத்தால் எல்லா விதமான வசதிகளும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை விட்டு விலகி போன ஒரு உறவு கூட இந்த டைமு உங்களை தேடி வரும். உங்களுடைய அறிவுத்திறன் சிறப்பாக இருக்குது. நெருக்கமானவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளுடைய மீன ராசிக்கு சனி பகவான் வந்தால் கூட அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக பணிபுரியிறீங்க அப்படின்னு சின்ன சின்ன பாராட்டுலாம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இடமாற்றமோ இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பணி நிரந்தரம் போன்ற பணிகள்லாம் இந்த டைமு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணியில் நிச்சயமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். வந்தால் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க.
கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரிவினை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளோட கல்வியில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. தங்க நகை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பெண்களை பொறுத்த வரையிலும் நீண்ட நாளாக நினைத்த ஒரு காரியத்தை இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கு அந்த போட்டியெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவர் வந்து உதவிகரமாக இருப்பார். அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம் அல்லது முக்கிய உறவாக இருக்கலாம். அவங்க மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. ச பேசியே இது இந்த மாதத்தில் நிறைய ஆதாயங்களை பெறுவீங்க. பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய காரியத்தில் இருக்கிற தடையை கூட ஓரளவுக்கு பேசியே நீங்கள் சரி செய்வீங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் இனிமேல் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைமு கூடி வரும். அந்த வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நெருக்கமானவர்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பொழுதை கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காமல் எதையுமே இந்த டைமு பேச வேண்டாம். அதனால் மு யாருக்கிட்டையாவது முக்கிய நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்கிட்ட வீண் மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கத்தை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த மாதத்தில். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வரவும் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன பேர்த்துக்கெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் மறதி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நண்பர்களிடம் பேசும்போது பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அதுவும் கூட்டு தொழிலாக இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரை நம்பியும் இந்த டைமு முழுமையாக இறங்க வேண்டாம். உங்களை நம்பி நீங்கள் இறங்குனீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர் எண்ணிக்கையெல்லாம் ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது ரொம்ப கவனமாக அனுப்புங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுகிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். தேவையற்ற மனசஞ்சலம், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த ஒரு வேலையை பற்றி பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். திடீர்னு சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யோசித்து பேசுறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு பண தேவை கொஞ்சம் அதிகமாகும். அதனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் செலவுகளில் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முப்பது நாட்களுமே வெளியூர்லேருந்து வரும் ஒரு செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்களும் இடையூறுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாக்கி வரல என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும். ஒரு சில வார்த்தைகளை மற்றவங்க கிட்ட விட்டுருவீங்க, அது பெரிய பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சிறு தவறு பெரிய பிரச்சனை அப்படிம்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சின்னதாக ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுருப்பீங்க, அது பெரிய பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். எப்போவுமே பேசியே சாதிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். இருந்தாலும் இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுகிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. மறதி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பாடங்களை படிக்கும்போது ரொம்ப தெளிவாக படிச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ அல்லது சக மாணவர்கிட்டயோ கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறது நல்லது. உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு படிச்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்படியே சந்தேகத்தோடு படிச்சிங்கன்னா அது மறதி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய சந்தேகங்களை ஆசிரியர்கிட்டயோ அல்லது மாணவர்கிட்டயோ கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலில் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அது அம்மன் கோவிலாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அருகில் ஏதாவது அம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில போய் இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் வளர்ப்பிறையில் பார்த்தீங்கன்னா திங்கள், வியாழன், வெள்ளி இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய மூன்று நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறது, புதிதாக யாருக்கிட்டையாவது பேசுறது, பழகிறது இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த சந்திராஷ்டமம் நாட்களில் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது நல்லது. முடிந்தால் கொஞ்சம் அதிகம் பேசாமல் மௌனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.